ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பயனுள்ள விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா, கேஸ் அடுப்பு ஒழுங்காக எரியாமல் இருந்தது. இந்த ஃப்ளேமு ரொம்ப கம்மியாக தான் எரிஞ்சிட்ருக்கு. சென்டரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சுத்தமாகவே எரியல. எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒழுங்காக எரியலைன்னா நம்ம கடையில் கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. பர்னர்லாம் கழட்டி வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கனெக்ஷன்லேயும் இது மாதிரி ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அதில் ஏதாவது டஸ்ட்டு இல்லை கரப்பாம்பூச்சி முட்டையோ இல்லை எறும்போ ஏதாவது போயிட்டு தங்கிட்டுருக்கும். அதனால தான் அடைச்சிக்கிட்டு எரியாமல் இருக்கும். ஒரு ஊக்கு பின்னை வச்சு நீங்கள் ஹோல்ஸை குத்தி விடுங்க. குத்தி விட்டிங்கன்னா கண்டிப்பாக எரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை செய்கிறப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. சிலிண்டர் கண்டிப்பாக ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே எரியும். இப்போ நம்ம பர்னர்லாம் செட் பண்ணிவிட்டு கேஸை பற்ற வச்சு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக எரியுது. இது சுத்தமாகவே எரியாமல் இருந்தது, ரொம்பவே நல்லா எரிய ஆரம்பிச்சிடுச்சு. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.